நடிப்பு அரக்கன், நடிப்பு அசுரன், சிவாஜி கணேசன் அண்ட் கமலஹாசன் கலந்து செய்த ஒரு கலவை யாருன்னா நம்ம திவாகர் தான். உங்கள் வீட்டில் எதனா குழந்தைங்க சாப்பிடாம இருக்குதா? அப்போ இந்த வீடியோ காட்டினீங்கன்னா உங்கள் குழந்தை பார்த்தீங்கன்னா தன்னால் சாப்பிட ஆரம்பிச்சிடும். இந்த த்ரீ படத்தில் தனுஷ் பார்த்தீங்கன்னா கடைசியில் கத்தியை வச்சுன்னு அவர் கை தடுத்துப்பார்ல, அதுமாரி பண்ணி காட்டுங்கண்ணே. தனுஷ் பண்ணுறதோட நீங்கள் பண்ணுறது தான் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லோரும் சொன்னாங்கண்ணே, அதை பண்ணி காட்டுங்கண்ணே.
கண்டிப்பா பண்றேன்.
அடிங்க அம்மா.
நடிப்பு திறமைன்றது கண்டிப்பா காமிச்சே ஆகணும்.
ஐயோ, இது தனுஷ் பார்த்தானே உண்மையிலேயே கை தத்துன்னு செத்து வர போல. சரி அதை விடுங்க, தனுஷ் பண்ணியாச்சு. அடுத்தது யாரு? நம்ம சிம்பு தான்.
என்ன என்னைய தேடுறாங்க?
மன்மதன் படத்தில் ஒரு அக்காவை கட்டி பூச்சின்னு அப்படியே மூக்கை தொடைப்பார் பார்த்தீங்களா ஐதுக்குன்னு, அதுமாரி பண்ணி காட்டினேன்.
கண்டிப்பா பண்றேன்.
வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க.
கர்ம கர்ம.
மன்மதன் சிம்பு மாரி பண்ணுறான்னா மூக்கில் சளி வந்து துடைப்பாங்களே அந்த மாரி பண்ணி நிற்கிறான். அந்த மூக்கை தொடச்சிட்டு வர மேலே வர பார்த்து கிடக்குறான். ஒருவேளை காக்கா ஆகி போயிட்டுருக்குமோ? அதை விட மன்னிச்சு விட்டுடலாம். இந்த சிம்பு நம்ம பஸ்ஸில் மாட்டிக்கின்னு வெளியே வருவார் பார்த்தீங்களா, வெளியே வந்துட்டு மேலே ஒரு லுக் கூட இதை கூட பண்ணி கிடக்குறான்.
அம்மா தாயே அங்காள ஈஸ்வரி, உன்னை நம்பித்தாம்மா.
శ్రీనివాస గోవింద శ్రీ వెంకటేశ గోవింద.
ஆனால் கண்டிப்பாக சிம்பு இது எதிர்பார்த்துருக்க மாட்டார். ஏன்டா டான்ஸ் ரீல்ஸ் பண்ணுறீங்க, பாட்டு பண்ணுறீங்க, எல்லாமே பண்ணுறீங்க, நான் பஸ்ஸுலேருந்து பிறண்டுக்குன்னு வெளியே வரேன், இதை கூடவா நீங்கள் விட்டு வைக்க மாட்டேங்கிறீங்க. இதுவும் பார்க்க ஒரு மாதிரி நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
நல்லா இருக்கியா? நல்லா.
சிம்பு அவர்களே, இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் நடிக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் போறேனே, நான் போறேன், எனக்கு வேணாம், வேணாம், நான் போறேன்.